குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனை ஆறு மணி நேரத்துக்குள்ள காவல்துறை பிடிச்சிட்டாங்க, விசாரணை பண்ணி.
இப்போ குற்றம் சாட்டப்பட்டவரை பிடிக்கிறது முக்கியமா, அந்த குற்றம் நடக்காம தடுக்கிறது முக்கியமா?
குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் எல்லாருக்கும் தேவை. குற்றவாளிகளை கண்காணிக்கிற இதுலதான் காவல்துறை இப்போ தோத்து போயிருக்கிறாங்க.
ஏன்னா அவர் ஆல்ரெடி பல வழக்குகள்ல கன்விக்ட் ஆயிருக்காரு. தொடர்ந்து கிட்டத்தட்ட அவர் மேல ஒரு இருபது வழக்கு இருக்குன்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு குற்றவாளி இப்போ இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யும் போது அந்த குற்றவாளியை கண்காணிக்காம காவல்துறை என்ன பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல?
நிர்வாகத்துக்கு யார் தலைமை? ஆளுநர் ஆர் என் ரவி. அவர் தான் வேந்தர். துணைவேந்தரே கிடையாது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு, வைஸ் சான்சலர் கிடையாது.
வைஸ் சான்சலரே கிடையாது,
ரெஜிஸ்டர் இருக்கிறாரே பதிவர், அவரு ஆர் எஸ் எஸ் ஆளு, ஆளுநர் ரவியோட ஆளு. இப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? துணைவேந்தர் இல்லாத நேரத்துல பதிவர் பொறுப்பு. பதிவர் மேல திரும்ப வேண்டிய பிரச்சனை திமுக மேல திருப்புறாங்க.
திமுக மேல திருப்புறாங்க.
ஹத்ராஸ்ல ஒரு தலித் பெண்ணை கொடூரமா கொலை பண்ணாங்க. நாக்க வெட்டி முதுகெலும்பு உடைச்சி கொடூரமா கொலை பண்ணாங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சு. அந்த படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு இதுவரை நீதி கிடையாது.
Puratchi Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் குறித்த ஒரு கலந்துரையாடல். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பெரிய விவகாரமாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா திமுக அரசு என்ன செயல்படுது, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் நிலவுது. இதை எப்படி பார்க்கறது?
இந்த சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். அண்ணா பல்கலைக்கழகம் இந்திய அளவில் ஒரு முக்கியமான பல்கலைக்கழகமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்துல, அதுவும் சென்னையில கிண்டியில இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல பொறியியல் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு வன்கொடுமை சம்பவம் நடந்தது உண்மையிலுமே காவல்துறையின் மீதும் சட்ட ஒழுங்கின் மீதும் கேள்வி எழுப்பக்கூடிய விஷயம்தான். அந்த கேள்விகளை திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எழுப்புகிற அளவுக்கு எல்லோரும் எல்லோருக்கும் அந்த அக்கறை இருக்கிறது. அதே நேரத்துல அரசுக்கும் அந்த அக்கறை இருந்ததுனாலதான் குற்றவாளியை விரைந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. ஞானசேகரன்கிறவனை கைது செஞ்சு விசாரணை இப்போது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான வன்கொடுமைகள் கொலைகளா இருக்கட்டும் மற்றவைகளா இருக்கட்டும் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம நாளோறும் படிக்கிறோம். ஆனால் திமுக ஆட்சியில் அதன் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் இருக்குல்ல, அந்த நடவடிக்கைகளின்படி நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை விட அது கொஞ்சம் வேகம் எடுத்த நிலைன்னு தான் நம்ம ஒத்துக்கணும்.
குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனை ஆறு மணி நேரத்துக்குள்ள காவல்துறை பிடிச்சிட்டாங்க, விசாரணை பண்ணி.
இப்போ குற்றம் சாட்டப்பட்டவரை பிடிக்கிறது முக்கியமா, அந்த குற்றம் நடக்காம தடுக்கிறது முக்கியமா?
குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் எல்லாருக்கும் தேவை. ஆனா குற்றவாளிகளை கண்காணிக்கிற இதுலதான் காவல்துறை இப்போ தோத்து போயிருக்கிறாங்க.
ஏன்னா அவர் ஆல்ரெடி பல வழக்குகள்ல கன்விக்ட் ஆயிருக்காரு. தொடர்ந்து கிட்டத்தட்ட அவர் மேல ஒரு இருபது வழக்கு இருக்குன்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு குற்றவாளி இப்போ இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யும் போது அந்த குற்றவாளியை கண்காணிக்காம காவல்துறை என்ன பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல?
இல்ல, அது அந்த கேள்வி எல்லாருக்கும் எழும்பதான் செய்யுது. இருபது வழக்குகள் இருக்கிறவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பதுக்குள்ளதான் வழக்கு இருந்துச்சு, பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ளதான் வழக்கு இருந்துச்சு. அதுவும் எல்லாம் திருட்டு கேஸ் மட்டும்தான். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை செஞ்சதாகவோ பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டதாகவோ எந்த வழக்கும் இல்லைன்னு சொல்லி காவல்துறை ஆணையர் கொடுக்குறாரு.
அதே மாதிரி அவர் மூணு திருமணம் கிட்ட பண்ணியிருக்காருன்றாங்க. எப்படி சட்டப்பூர்வமா அந்த மூணு திருமணம் எப்படி அது முதல்ல அங்கீகரிக்கப்படும்? இந்த மாதிரி ஒரு நபரை எப்படி கண்காணிக்காம இருப்பாங்க?
நிறைய பேர் அப்படி சுத்துறாங்க, நிறைய பேர். அதை கண்காணிக்காமல் விட்டது அரசுடைய காவல்துறையின் தவறு. ஒரு ஆட்சி என்னதான் சரியாக இருந்தாலும் அல்லது எவ்வளவுதான் சரியா நடத்திட முடியுமான்னு நினைச்சாலும் கூட காவல்துறை சொதப்புகிற இடங்கள் இருக்குல்ல, அது காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கு.
அப்போ இங்க ரொம்ப அதிகமா சொதப்பிடுச்சுன்னு சொல்லலாம்ல. ஏன்னா அவர் பிரியாணி கடை வச்சிருக்காரு, அண்ணா யூனிவர்சிட்டியிலேயே பிரியாணி கடை வச்சிருக்காரு. ஒரு பிரியாணி கடை வச்சிருக்காங்கன்னா அங்க இருக்கிற லோக்கல்ல பர்மிஷன்லாம் வாங்கி தான் வைப்பாங்க. இவர் இவ்வளோ வழக்குல இருக்கிறவருக்கு ஒரு பிரியாணி கடை வைக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்குது. அவர் ஈஸியாக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போயிட்டு வராரு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது தான் அவங்க திமுக அரசு இது பண்றாங்க, ஒரு திமுக அரசுக்கு ஆதரவா இருக்காருன்ற ஒரு நிலை பேச்சும் வருது.
எல்லா குற்றவாளிகளும் என்ன செய்வான்னா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுப்பான். அந்த லோக்கல்ல இருக்கிற போலீஸ்காரன், அப்புறம் ஒரு ஏன் குற்றவாளியா இருக்கிறவனே ரொம்ப பழக ஆரம்பிச்சிருவான். நாலு கேஸ் அஞ்சு கேஸுக்கு உள்ள போயிட்டு வந்தான்னா ஆறாவது கேஸு வாங்க சார் போங்க சார்னு அவன் வக்கீலை விட என்ன செய்வான், போலீஸ் கூட நல்லா இருக்கிற அளவுக்கு வந்துடுவான். அதை போல இந்த ஞானசேகரனையும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும் இந்த மாதிரி அரசியல் விவகாரங்கள்ல துணை முதல்வர் கூட போட்டோ எடுத்துக்கிறது, அமைச்சர் கூட போட்டோ எடுத்துக்கிறது, நல்லவன் போல வேஷம் போடுவது, எல்லா வழக்குகள்லையும் குற்றவாளி கூடவே தானே இருக்கிறானோ, அவ கூடவே இருக்கிறவன் தான் குற்றவாளிங்கிறது ஏதாவது ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரின் மீது விசாரணை நடத்தப்பட்ட பிறகுதான் கண்டுபிடிக்கப்படுது. அதை போலதான் ஞானசேகரனை கண்காணிக்காம விட்டது அரசினுடைய தவறு. நாம் சொல்ல வருவது என்னன்னா, காவல்துறை இதிலே தோல்வி அடைந்திருக்கிறது. முன்னாடியே விசாரிக்காம விட்டுருக்கிறாங்க. ஆனால் ஒரு மாணவி புகார் கொடுத்த பிறகு அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார்களா என்பதுதான் இப்ப கேள்வி. உடனடியாக விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதை கடந்த காலங்களில் அந்த ஆட்சிகள் செய்ததா இல்லையாங்கிற போது திமுக அரசினுடைய காவல்துறை அரசினுடைய அழுத்தத்திற்கு பயந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு தான் இப்ப நம்ம இதை எடுத்துக்கணும்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிறாரு. ஒரு பெண்ணுக்கு எதிராக இந்த மாதிரி கொடுமை இருக்கிற நாட்டில் நான் வந்து அரசியலை செய்ய மாட்டேன், இதுக்கப்புறம் செருப்பு போட மாட்டேன்ற பல பகிரங்க கருத்துக்களை பகிர்றாரு. அவர் பேசுறதை எப்படி எடுத்துக்கலாம்?
அண்ணாமலை வந்து எப்பவுமே விஷயங்களை திசை திருப்புறதுல ரொம்ப மும்பரமா இருப்பார். அதை போல யாரையோ காப்பாற்றுவதற்காக அண்ணாமலை இந்த நாடகத்தை உடனே அரங்கேற்றிருக்கிறார். குறிப்பா தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிறேன்னு சொல்றதா இருக்கட்டும், நான் செருப்பு போட மாட்டேங்கிறதா இருக்கட்டும், ஷூ போட மாட்டேங்கிறதா இருக்கட்டும், எதனாலும் அவர் போராட்டத்தை அறிவிச்சுட்டு போட்டோம். அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து லண்டன்ல கொடுக்கப்பட்ட கிளாஸ்ல ப்ராஜெக்டா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இங்க வந்த பிறகு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக அவர் எல்லாத்தையும் அறிவிக்கிறாருன்னு வைங்க. ஆனா மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பாஜக காரன் பெண்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அவங்க கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக மோடியினுடைய ஆட்சியில் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளின் போதுங்கிறத கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவர் தான் சொல்றாரு, நாங்க நிர்பயா ஃபண்டு கொடுத்தோம், என்ன பண்ணீங்க, கேமரா கூட மா
நிர்பயா ஃபண்டை கொண்டு வந்தது காங்கிரஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நிர்பயாங்கிற பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. அது நாட்டையே உலுக்குச்சு. அதன் பிறகு ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் பீரியட்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி நிர்பயா ஃபண்டை ஒதுக்குனாரு. நிர்பயா ஃபண்ட் யார் கொடுத்தா? அண்ணாமலை சொல்றாரு நாங்க நிர்பயா ஃபண்டு கொடுத்தோன்னு. நிர்பயா ஃபண்டுல இருபத்தி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் பெண்களுடைய பாதுகாப்புக்காக செலவு பண்ணப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற மொத்த சதவீதமும் எதுக்கு பிஜேபி செலவு பண்ணியிருக்காங்க தெரியுமா? போஸ்டர் அடிக்கிறதுக்கு, விளம்பரம் பண்றதுக்கு. இந்த ரயில் நிலையங்களை வச்சாரு நரேந்திர மோடி, நல்லா மூணு லட்சத்துக்கு கட் அவுட் வச்சாரு, ஒரே ஒரு கட் அவுட் வச்சு மூணு லட்சம் கணக்கு காட்டினாங்களே, அந்த மாதிரி வெறும் விளம்பரங்களுக்காக மட்டுமே நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் நிர்பயா ஃபண்டை ஊதாரியா செலவு பண்ணியிருக்கிறாங்க.
அது எப்படி ஒரு திட்டத்துக்கு ஒதுக்குன ஃபண்ட் எடுத்து அவங்க தனிப்பட்ட கட்சிக்கு
அதான் பாஜக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலையும் நிர்பயா ஃபண்ட் ஒதுக்குனாங்க. நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்குனது. செலவு பண்ணது எவ்வளவு தெரியுங்களா? ஆறு கோடி ரூபாய். அந்த ஏடிஎம்கே கூட தான் கூட்டணி வச்சாங்க அந்த நேரத்துல அண்ணாமலையும் பாஜகவும். அப்ப நிர்பயா ஃபண்டு தெரியலையா? அதுவும் அண்ணாமலை சொல்றது பாஜக சொல்றதை யாரு கேட்பாங்க சொல்லுங்க? பில்கிஸ் பானுடைய கதை யாருக்கும் தெரியாதா? குழந்தைய அடிச்சு கொன்னாங்க, மூன்று வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சான், கூட்டு பாலியல் வன்கொடுமை. கைது செய்யப்பட்டவன்லாம் முன்கூட்டியே தண்டனை முடியறதுக்கு முன்னாடி விடுதலை பண்றாங்க பிஜேபி அரசாங்கம். வெளியில வரவனால மாலை போட்டு வரவேற்கிறாங்க பிஜேபி காரங்க. உலகத்துல எங்கேயாவது அந்த கொடுமை நடக்குமா? அதை விட கொடுமை, எட்டு வயசு குழந்தை ஆசிஃபான்னு கோயில் கருவறைக்குள்ள வச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சான். வன்கொடுமை செய்ததுல பாஜக எம்எல்ஏ ஒருத்தன். அந்த எட்டு வயசு சிறுமிக்கு நீதி கேளுங்கடான்னா வன்கொடுமை செஞ்ச பாஜக எம்எல்ஏ உட்பட அந்த குற்றவாளிகளை விடுதலை பண்ணுங்கன்னு பேரணி போறான் பாஜக. குற்றவாளிகளை விடுதலை பண்ண சொல்லி. இது வேற எங்கேயாவது நடக்குமா? இந்த நாட்டுக்காக பதக்கம் வென்ற பெண்கள் பாலியல் குற்றச்சாட்டை பிஜேபியினுடைய எம்பி மேல வைக்கிறாங்க, பிரிட்ஜி பூஷன் மேல. பிரிட்ஜி பூஷனை இதுவரையிலையும் கைது செய்யல.
ஆனா இந்த நாட்டுக்காக பதக்கம் என்ற வீராங்கனைகளை நடு ரோட்ல போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போறான் மோடியினுடைய அரசாங்கம். மணிப்பூர்ல எவ்வளவு பெரிய பெண்களை நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைச்சிட்டு போறானே, ஒன்றரை வருஷமா பத்தி எரியுது. இதுவரை நரேந்திர மோடி அவர்கள் எட்டி பார்க்கல.
அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பிரச்சனையை திமுக அரசுக்கா திருப்ப திருப்பறதுக்கு தான் இந்த மாதிரி பண்றாரா?
அவர் திருப்புறதுக்காக தன்னை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாலும் மக்கள் எல்லாம் அவங்களுடைய பார்வைனா இதுதான் கேள்வி அவங்களுக்கு. அண்ணாமலை வந்து தன்னை சாட்டையால் அடிச்சுக்கிட்டதுக்கு முக்கிய காரணம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை காப்பாற்றுவதற்கு தான். அண்ணா யூனிவர்சிட்டி என்பது ஒரு தன்னிச்சையான அமைப்பு. அது தமிழ்நாடு அரசனுடைய ஃபண்டில் இயங்கல, அது தன்னிச்சையான நிர்வாகம். அது அண்ணா நிர்வாகத்துல கேமரா ஒர்க் பண்ணலங்கிறாரு அண்ணாமலை. கேமரா ஒர்க் பண்ணல, செக்யூரிட்டிங்க சரியில்லைங்கிறாரு. செக்யூரிட்டிங்க சரியில்லைல்ல, அப்ப அந்த நிர்வாகம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். நிர்வாகத்துக்கு யார் தலைமை? ஆளுநர் ஆர் என் ரவி. அவர் தான் வேந்தர். துணைவேந்தரே கிடையாது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு,
வைஸ் சான்சலரே கிடையாது,
வைஸ் சான்சலரே கிடையாது. ரெஜிஸ்டர் இருக்கிறாரே பதிவர், அவரு ஆர் எஸ் எஸ் ஆளு, ஆளுநர் ரவியோட ஆளு. இப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? துணைவேந்தர் இல்லாத நேரத்துல பதிவர் பொறுப்பு. பதிவர் மேல திரும்ப வேண்டிய பிரச்சனை திமுக மேல திருப்புறாங்க.
திமுக மேல திருப்புறாங்க.
இன்னைக்கு போயிருக்கிறார் ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். அவர் என்னைக்கு போயிருக்கணும்? சம்பவம் நடந்த அன்னைக்கே போயிருக்கணுமா இல்லையா? ஏன் துணைவேந்தர் நியமிக்க விட மாட்டேங்கிறாரு? ஜூலை மாசத்தோட பொறுப்பு முடிஞ்சிருச்சு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு. ஐந்து மாநில கவர்னர்களை மாத்திட்டாங்க. கேரளா மாநிலத்து கவர்னரை மாத்திட்டாங்க, மணிப்பூர் கவர்னரை மாத்திட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடியரசுத் தலைவர். ஆனா ஜூலை மாதமே பொறுப்பு முடிஞ்சதுக்கு பிறகும் ஆளுநர் ஆர் என் ரவியை ஏன் மாத்தல? ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி சரியான ஆளுன்னு சொல்லி இன்னமும் நரேந்திர மோடி அரசாங்கம் வச்சிருக்கா இல்லையா? அப்ப இந்த பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பொறுப்பா இருக்கக்கூடிய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக திருப்பி விடப்பட்டிருக்குமா இல்லையா? ஒரே ஒரு கேள்வி அண்ணாமலை கேட்டாரா? சான்சலரா இருக்கிற நீங்க தானே வைஸ் சான்சலர் போடலையா? அப்ப யார் பொறுப்பு? சான்சலர் தானே பொறுப்பு. வைஸ் சான்சலர் போட விடக்கூடாதுங்கிறதப்ப மட்டும் திமுக அரசு கூட சண்டை போடுறீங்கல்ல, அப்ப சான்சலரா இருக்கிறவர் ஏன் இதுக்கு பொறுப்பு எடுக்கல? அந்த மாணவர்கள் உங்க நிர்வாகத்துக்கு கீழ் தானே இயங்குறாங்க. அரசாங்கம் குற்றவாளியை கண்காணிக்கல, தவறு. அரசாங்கம் எஃப்ஐஆர் வெளில விட்டது, தவறு. அரசாங்கம் நீங்க பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பணியை சரியா கவனிக்கல, தவறு. பொதுமக்கள் உள்ள வந்து வாக்கிங் போறதுக்கு பர்மிஷன் உண்டு, அதுல ஒருத்தனா தான் இவன் போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்கிறான்.
இவன் குற்ற வழக்கில் இருக்கிறதுனால இவனை கண்காணிச்சிருக்க வேண்டியது அரசினுடைய கடமை, காவல்துறை கடமை. ஆணையரே சொல்றாரு, நாங்க மூணு ரோந்து ப வாகனங்கள் அங்க இருக்கும், அதுல ஒரு வாகனம் எங்க எப்பவும் அங்கேயே இருக்கும்லாம் சொல்றாரு. அப்ப ஏற்கனவே இத்தனை வழக்கு இருக்கிறவனை கண்காணிச்சிருக்குங்கிறது கேள்வி சரி. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய நிர்வாகத்தின் பொறுப்பா இருக்கிற ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக ஒரே ஒரு கேள்வியை கூட பாஜக கேட்கல, அண்ணாமலை கேட்கல. இப்ப அவர் நோக்கம் என்ன? குற்றவாளியை கைது செய்ய திமுகவை எதிர்க்க வேண்டும். நிர்பயாவுடைய வழக்கை நம்ம பேசுறோமே, ஹத்ராஸ்ல ஒரு தலித் பெண்ணை கொடூரமா கொலை பண்ணாங்க. நாக்க வெட்டி முதுகெலும்பை உடைச்சி கொடூரமா கொலை பண்ணாங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சு. அந்த படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு இதுவரை நீதி கிடைக்கல. அந்த படுகொலை செய்யப்பட்ட தலித் பெண்ணுடைய குடும்பம் ஊரை விட்டு ஒதுக்கி இருக்குங்க. படுகொலை பண்ணின குற்றவாளிகள் எங்க தெரியுமா இருக்கிறான்? அதே ஊர்ல இருக்கிறான். நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த ஹத்ராசனுடைய பாலியல் வன்கொடுமையில செத்து போன அந்த தலித் பெண்ணுடைய குடும்பத்தை போய் சந்திச்சாரு. அவங்களுக்கு நிவாரணம் கூட கொடுக்கலையா. இவ்வளவு கொடூரமான கட்சியான பாரதிய ஜனதா கட்சி பெண்களுடைய உரிமையும் பெண்களுடைய பாதுகாப்பும் தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? பாஜக சொன்னா நம்புவாங்களா? தேசிய குற்ற ஆவண காப்பகம் சென்ட்ரல் கவர்மெண்டத்தோடது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வெளியிட்ட அறிக்கை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியிட்ட அறிக்கை, ஒரு லட்சத்துக்கு அறுபத்தி ஏழுங்கிற வீதம் இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல அதனுடைய சராசரி இருபத்தி ஏழு. அதே போல பெண்களுக்கு எதிராக பதிவு செய்யப்படுகிற வழக்குகள் இந்திய அளவுல நாலு புள்ளி ஆறு சதவீதம். தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுங்களா? ஜீரோ புள்ளி செவன் பர்சன்டேஜ். இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு. குற்றங்கள் நடக்கவே கூடாது, பாலியல் வன்கொடுமைகள் நடக்கக்கூடாது, அதையெல்லாம் நம்ம உறுதியா இருக்கிறோம். ஆனா சராசரின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த சராசரி கணக்கு படி பார்த்தா தமிழ்நாடு இந்தியாவிலே பிற மாநிலங்களை விடவும் பாஜக ஆளுகிற மாநிலங்களை விடவும் சிறப்பாக தான் இருக்கு. அதுக்காக குற்றங்களை நம்ம ஆதரிக்கல, இருந்தாலும் இதையும் சொல்ல வேண்டியது இருக்கு இவர்கள் பண்ற அரசியலுக்காக. ஒரு ஆய்வு நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கெடுப்பின்படி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை பேர் மேல பாலியல் குற்றங்கள் இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்குன்னு ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ரஸி ஃபோரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு ஆய்வு நடத்துது. நூத்தி ஐம்பத்தி ஓரு எம்பி எம்எல்ஏக்கள் மீது பாலியல் வன்கொடுமை வழக்குகள் இருக்கு. நம்ம நாட்டை யாருக்கிட்ட ஆளை கொடுத்திருக்கிறோமோ, யாருக்கு ஓட்டு போட்டு அனுப்புறோமோ அவர்கள் மீது நூத்தி ஐம்பத்தோரு எம்பி எம்எல்ஏக்கள் மீது நாடு முழுவதும் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் இருக்கு.
அந்த நூத்தி ஐம்பத்தோரு பேர் இருக்கிறாங்கல்ல, அதுலயும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேர் பாஜக காரன் தான். அதுலயும் முதல் இடத்துல பாஜக தான்.
ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் மேல கூட இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுவே பெருசா வெளியே வராது தானே இருக்கு.
தாராளமா ஏடிஎம்கே நீங்க போராட்டம் பண்றாங்க, அவரும் சேர்ந்து தான் போராட்டம் பண்றாரு. அந்த முன்னாள் அமைச்சர் உட்பட எல்லாம் சேர்ந்து தான் போராட்டம் பண்றாங்க. அதுலயும் மக்களுக்கு இருக்க கேள்வி என்னன்னா, பொள்ளாச்சி வன்கொடுமை எவ்வளவு பெரிய வன்கொடுமை, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், அண்ணா என்ன அடிக்காதீங்க பெல்ட்டால வலிக்குது, அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இந்த மக்கள் எவ்வளவு கொதிச்சு இருந்தாங்க. அந்த கொடூரத்தை நிகழ்த்தியவர்கள்ல அதிமுக ஒரு முக்கிய புள்ளியோட மகனும் ஒரு குற்றவாளியா இல்லையா? ஆனால் அந்த குற்றவாளியினுடைய அந்த அதிமுக தந்தை முக்கிய புள்ளிக்கு மீண்டும் சீட்டு கொடுத்து, சீட்டு கொடுத்தது கூட கொடுமை இல்லைங்க, அந்த ஆள மீண்டும் அந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தார்கள் எம்எல்ஏவா. மக்கள் என்ன மாதிரி நிலைப்பாட்டுல இருக்கிறான், மக்களுடைய மைண்ட் செட்டை நீங்க யோசிச்சு பாருங்க. அத்தனை பெண்கள், இவ்வளவு எல்லா குழந்தைகள், பெண் குழந்தைகள், அவங்களுக்கு இப்படி ஒரு வன்கொடுமை நடக்குது, ஒவ்வொரு வீட்லயும் பதறமா இல்லையா? ஆனால் அந்த அதிமுகவினுடைய எம்எல்ஏவை அந்த கூட்டணியில தானே அந்த கூட்டணியில தானே பாஜகவும் இருந்துச்சு, அந்த கூட்டணியில தானே பாமகவும் இருந்துச்சு. எப்படி நாட்டுல தமிழ்நாட்டுல எங்களால பொறுத்துக்கவே முடியலங்கிற அண்ணாமலை எப்படி ஓட்டு கேட்டாரு? எப்படி பாமக ஓட்டு போட சொன்னிச்சு அதிமுக எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு? அதுதான் இங்க இருக்கிற அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனா இந்த அதிமுக திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்ற போதுதான் திமுகவில் இருப்பவர்கள் நாங்கள் கைதாவது செஞ்சோம், நடவடிக்கையாவது எடுத்தோம் உடனடியா. ஆனால் கடந்த கால ஆட்சியை பொறுத்தவரை ஒப்பிடுகிற பொழுது அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு மக்களுக்கு சந்தேகம் வருது.
சரிங்க தோழர், வேறொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.